தை பொறந்தது தை பொறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பொறந்தது தலை நிமிர்ந்து.
நிறைய கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள்லாம் பல அற்புதமான தலைப்புகள்ல ரொம்ப அருமையான உரையை ஆற்றினாங்க. அதிலிருந்து தமிழ் கடல் திரு நெல்லை கண்ணன் அவர்கள் ஆற்றிய உரை ரொம்பவே இன்ஸ்பைரிங்கா எல்லாரையும் கவர்ற வகையில ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. அதிலிருந்து சில மணித்துளிகளை இப்ப பார்க்கலாம்.
நான் வெளியே அந்த அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன் கண்ணதாசன். அவர்லாம் பாட்டு எழுத பக்கத்துலேருந்து பார்க்கணுயா, அவன் கடவுள் பிறப்பு. இப்படி போய் உட்கார்றாரு. ஸ்ரீதர் வந்து கேட்கிறாரு போலீஸ்காரன் மகளுக்கு, காந்தர்வ கல்யாணம் பண்ணாங்க, என்ன தடா மலர் மட்டை குப்பையெல்லாம் எழுதியாச்சு பாடா அப்படிங்கிறாரு. விஸ்வநாதன் ஹார்மோனியத்தோட அனந்தராவ் தபேலோட இவருக்கு ஒரு திண்டு போட்டிருப்பாங்க. நல்ல நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், செட்டியாருங்கிறது இதில் காட்டு இழந்தேன் பிள்ளைவாள் சும்மேரி அப்படிம்பாரு. அவர் ஸ்ரீதர் சொல்லி சொல்லி எங்க சொல்லு என்ன கேட்கிறார், பொன்னன் பேன் சிறு பூவன் பேன் என் கண்ணன் பேன் வேறு என்னன் பேன் மள மள மளம் சொல்லுவார். அங்கேருந்து எம்ஜிஆர் படத்துக்கு போனோம். அங்கே என்ன தொட்டு விட தொட்டு விட தொடரும், கை பட்டு விட பட்டு விட வளரும், பக்கம் வர பக்கம் வர மயங்கும், உடன் வெட்கம் வந்து வெட்கம் வந்து தயங்கும், பெண் பார்க்க சென்ற போது தலை மண் பார்க்க நின்ற மாது தென் பாண்டி சேலை குலுங்க என்னை சேர்ந்தாளே கண்கள் மயங்க முத்தான கண்ணினையும் முதலாத காதல் கதையும் மத்தான் அழைக்க மள மள மளம். அவன் அதுக்கு பிறந்தவன். அவர் தான் சொல்லுவார், ஒரு இந்திய நாடு போல் சம்பாதித்து இந்திய நாடு போல கடன் வாங்கியவன் நான் தான் பாரு.
பொங்கல் என்பது உழவன் திருநாள். சுழந்து பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலைன்னு நாங்கள் எப்ப வள்ளுவேன். அதான் அவன் அறிஞன். வேளாண் தொழில் என்பது எதுக்கு உண்டானது? வருத்தத்திற்குரிய தொழில்னு சொல்லுவான். உழந்தும்ங்கிறான். வேளாண் தொழில் பண்றவன் ஒரு நாள் அந்த சாதாரணமாக பழமொழியில சொல்லுவான், உழவன் கணக்கு பார்த்தா உழக்கு மிஞ்சாதுன்றுவான். உழந்தும் உழவே. ஆனால் அது இன்னொன்று சொன்னார் பாருங்க, அதான் வள்ளுவர் மேல நமக்கு பெரிய மரியாதை. என்ன சொன்னார்? உழவினார் கைமடங்கி நிலை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. நான் வள்ளுவர்கிட்ட அடிக்கடி பேசுவேன். என்ன மாதிரி ஆள் பேசுனா அவர் பேசுவார். இந்த ஆவி அமுதா மூலமாக இல்லை, நேரடியாக பேசுவேன். ஏன்னா நம்ம பையங்க பூரா வேறு யார் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கானுவோ. நம்ம பையங்க பூரா இந்த ஒன்று ஒன்று கொடுத்துருக்கானே, ஒருத்தன் சொல்கிறான் கேளுங்கள் கேளுங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள்ங்க ஒருத்தன். ஒருத்தன் பேசுங்கள் பேசுங்கள் பேசிக்கொண்டே இருங்கள்ங்க. இன்னொருத்தன் பாருங்கள் பாருங்கள் பா எல்லாம் பார்த்துட்டீங்களா, வீட்டில் போய் பாரு ஒன்றும் இருக்காதுங்க, எல்லாம் தான் பிடிக்கிறோண்ணா. எது கேட்டுகிட்டே இருந்தால் விளங்குமா? வள்ளுவர்கிட்ட பேசலாம்.
மணிமேகலை அட்சய பாத்திரத்திலிருந்து ஏழைகளுக்கு சோறு போட்ட நாள் அட்சய திருதியை. தங்கம் வாங்குங்கிறானே, சோத்துக்கும் தங்கத்துக்கு என்னடா சம்பந்தம்? இந்த நாடு எப்படி போயிடுது பாருங்க. அன்றைக்கு நமக்கு தெரிந்த மக்களுக்கு வயிற்றுக்கு சோறுடல் வேண்டும். செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, ஏனென்றால் அது தங்கமே இல்லைங்கிறான். விவரம் சொல்றான். நல்ல இடம். நாங்கள் மேடையில் போய் உட்கார்ந்த உடனே இந்த ஊர் தலைவர் வந்து ஊர் மக்களை கூப்பிடுறான். பட்டிமன்றம் பேசுறவனுங்கெல்லாம் வந்துட்டானுவோ வாங்கங்கிறான். ஆஹா, நான் காதரையாவே பார்த்தேன். காதரையாவுக்கு உயிரே போயிடுது. ஐயா ஐயா போய் இங்கே கூப்பிட்டு வந்துட்டோமே. நான் சொன்னேன், உங்கள் அன்பிற்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஆனால் இது ஆறு மணிக்கே கூப்பிட்டு.
தை பொறந்தது தை பொறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பொறந்தது தலை நிமிர்ந்தோமே.